கட்டத்தை நிரப்ப வந்திருக்கும் அன்பு உள்ளம், வணக்கம்.
வணக்கம், நான் பரமக்குடியில இருந்து ராஜேஸ்வரிங்கம்மா.
மீண்டும் சொல்லலாமே.
நான் பரமக்குடியில இருந்து ராஜேஸ்வரி.
வாங்கக்கா வாங்க. மூன்றாவது கட்டம் என்ன தெரியுமா?
வாங்க, சொல்லுங்க, கேட்டுருவோம்.
இரண்டு எழுத்து சொல் இடமிருந்து வலம், இரண்டு எழுத்து சொல் இடமிருந்து வலம். பசிக்கு டேஷ் தெரியாது.
பசிக்கு ருசி தெரியாது.
அப்ப அந்த என்ன ரெண்டு எழுத்து சொல்?
ருசி.
அவ்வளவேதான், ஜெயிச்சிட்டீங்க, வாழ்த்துக்கள். மழையில் நனைந்த அனுபவம் சொல்லலாமே.
Thank you. என்ன மறுபடியும் சொல்லுங்க.
மழையில் நனைந்த அனுபவங்கள்.
மழையில் நனைந்த அனுபவம் அதிகமா இருக்கு.
ஆ, புரியல.
ஏன்னா அதாவது ஒரு முறை இதுக்கு போயிருந்தோம், திருநெல்வேலி மாவட்டம் காரைக்கால் தேர்விழாவுக்கு போயிருந்தோம்.
சரி.
காரையார் தேர்விழான்னு இருக்கு.
ஆ.
அங்க போயிருக்கும் போது மாஞ்சோலைக்கு மேல ஏறிட்டோம். மலை மேல ஏறி கோதையாருக்கு போய் உச்சியில போய் நின்றுகிட்டு இருக்கோம்.
ம். ம்.
நல்ல இளம் காற்று, குளிர்ந்த காற்று எங்க உடல்ல வந்து தழுவுது.
ம்.
அந்த நேரம் மழை கொட்ட ஆரம்பிச்சிருச்சு.
ஆஹா!
எதுவுமே நாங்க கொண்டுகிட்டு போகல பாதுகாப்புக்கு.
ம்.
அதாவது மழை பெய்யும்னு சொன்னாங்க. ஆனா நாங்க 2 நாள் அங்க தங்கி இருந்தோம். நடுவுல இது கோதையாறு குதிரை ஓட்டின்னு ஒரு இடம் இருக்கு, மாஞ்சோலை கோதையாறு குதிரை ஓட்டி.
ம். ம்.
அந்த கோதையாருக்கு தான் மேலே ஏறினது.
ம்.
நாங்க மாஞ்சோலையில தங்கி இருந்தோம் எங்க வீட்டுக்காரவங்களோட அண்ணன் என்னோட வேலை பாக்குறவங்க அங்கே வீடு இருந்துச்சு.
ம். சரி.
அதனால அந்த மலைவாசலோட இருந்து மேலே ஏறி போன போது மழை சரியான மழை கொட்ட ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
என்ன பண்றதுன்னே தெரியல எங்களுக்கு. ஏன்னா அப்புறம் என்ன செய்யறது, அந்த மழையை நனைகிறது கூட ரொம்ப ஒரு சுகமா தான் இருந்துச்சு மலை மேல ஏறினதுக்கு அப்போ.
அதுதான். <laughs> அத சொல்லுங்க.
என்ன அந்த மலை மேலேயும் அந்த குளிர்ந்த காற்று அந்த இதுவும் ரொம்ப கொஞ்சம் குளிர்ச்சியா இருந்தாலுமே, குளிர் அதிகமா இருந்தாலுமே அந்த ஒரு காட்சி வந்து என்னமோ ஒரு பரவசத்தை ஏற்படுத்துச்சு.
ஆ. ம். ம்.
ஒரு மனசுல ஒரு வசந்த காற்று வீசுச்சுங்கப்பா.
அரு
அதுல நின்றுக்கிட்டே நனைஞ்சுக்கிட்டே கீழே இறங்கி ஓடி குடு குடு குடுன்னு ஓடி வந்து ஒரு கேரளாக்காரர் ஒரு குதிரை ஓட்டி அந்த ஊரு கேரளாக்காரர் சமையல் கூட இருந்துச்சு.
ம். ம்.
அவர் சமைச்சு கொடுக்குறவங்க அவங்க.
ம்.
அந்த இடத்துக்கு வந்துட்டோம். சுட சுட சமையல் பண்ணி அப்பளம், சாம்பார், வத்த குழம்பு, சோறு எல்லாமே வச்சிருந்தாரு.
பார்றா! ம்.
அந்த குளிருப்பா இது சேலை,
அந்த குளிச்சுட்டு சுட சுட சாப்பிடும்போது எப்படி இருக்கும்?
ஆமா சேலையெல்லாம் நனைஞ்சு தலையெல்லாம் நனைஞ்சு தொப்பு தொப்புன்னு உட்காந்தாலும் பசி எங்களை வயிற்ற கிள்ளுது.
ம். <laughs>
அவங்க அவர் என்ன செஞ்சாரு, வாங்கம்மா வாங்கம்மா சாப்பிட வாங்க. ரொம்ப கூட்டமெல்லாம் இல்லை, ஏன்னா மலை மேல இருக்கிறதுனால கூட்டம்லாம் ஜனக்கு பெருக்கடியெல்லாம் இல்லை.
பரவால்ல.
ஆனா குறிப்பிட்டவங்களுக்கு சமைச்சு கொடுப்பாங்க போல இங்க காட்டேஜ்ல தங்கி இருக்கிறவங்களுக்கு.
ம். சூப்பர் அக்கா. சூப்பர்.
அப்ப அங்க போய் உக்காந்த உடனே சோறு போட்டாரு பாருங்க, இலைய போட்டு.
சுட சுட நல்லா கம கமன்னு குழம்பு ஒரு கூட்டு ஒண்ணு வச்சிருந்தாரு.
ஆஹா! ம்.
கேரளா அவனுக்கு ஸ்பெஷலான ஒரு மசால் கறி வச்சிருந்தாரு, அந்த பால் கறிங்கிறது.
ம். ம்.
அதையும் வச்சு அந்த வத்த குழம்பையும் ஊத்தி அப்பளத்தையும் தூக்கி பெரிய அப்பளத்தையும் தூக்கி சுட சுட சோறு ஆவி பறக்குது இறக்கி வச்சு போட்டாரு.
ஆஹா! ஆஹா!
நாங்க ஆனா அந்த காசு கொடுத்தது முக்கியம் இல்லம்மா, அந்த சாப்பாடு இருந்த ருசி இருக்கே, எங்களுக்கு இருந்த பசிக்கும் அந்த ருசிக்கும்.
ம்.
அப்பா நீங்க சொன்னீங்க எனக்கு பசி ருசி அறியாதுன்னு. ஆனா பசியோட அந்த சாப்பிடும் போது ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியும் அந்த குளிர்ச்சி, அந்த குளிர்ச்சிக்கு கொஞ்சம் சூடு உள்ள வயிற்றுக்குள்ள போன உடனே கத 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 கதன்னு இருந்துச்சு.
தேனாமிர்தமா இருக்குது. ம். சூப்பர்.
எல்லாருமே ஒரு 10 பேர் போயிருந்தா, எங்க மச்சான் வீட்டு பிள்ளைங்க, எங்க வீட்டு பிள்ளைங்க, எங்க மச்சான் ஆமா ஒய்ஃபு, நாங்க எல்லாருமே நல்லா இது கேட்க சோறு வச்சாங்க.
ம். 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 ம்.
நல்லா சாப்பிட்டோம்.
சூப்பர்.
3 தடவை வச்சு சாப்பிட்டுட்டு அதோட புல் கட்டு கட்டிட்டு பணத்தையும் கொடுத்துட்டு ரொம்ப.
அப்பா! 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 அதாவது அக்கா, டிராவல் போகும்போது நம்ம வீட்ல 2 இட்லி, 4 இட்லி சாப்பிடுறவங்க எக்ஸ்ட்ரா 2 இட்லியே சாப்பிடுவாங்க. சாப்பிடுவோம் இல்லையா? அது ஒரு பசி தன்னால வரும்.
ஆமா ஆமா, இது அங்க உள்ள சுவை அப்படி எங்களுக்கு அப்படி இழுத்தது.
கண்டிப்பா.
எப்பவுமே நாங்க அளவோட தான் சாப்பிடுவோம். ஆனா அங்க இருந்த சுவைக்கு பிள்ளைங்க எல்லாம் அம்மா அப்பா
அதான், அதான். எக்ஸ்ட்ரா சாப்பிட தோணும் நம்மள மீறி.
அப்படின்னு காசை கொடுத்துட்டு அவங்ககிட்ட ஒரு நன்றியை சொல்லிட்டு பாயசம்லாம் கூட கொடுத்தாங்க எங்களுக்கு.
அக்கா கண்டிப்பா. கண்டிப்பா.
பாயசம் கொஞ்சம் கடைசியில நல்லா இருந்துச்சு, பாயசமுமே எல்லாமே போட்டு.
ம், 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 ம். ஐயோ! சொல்லும்போதே எங்களுக்கு நாக்குல எச்சில் ஊறுதே பாயாசம்.
இப்படி ஒரு
ம்.
எச்சில் ஒரு நாள் உண்மையிலேயே அந்த இதை என்னால மறக்கவே முடியாது. மறுபடியும் யாரும் அங்க போனாங்கன்னா, மேல போனாங்கன்னா இதை இந்த கடையில சாப்பிட்டு வரணும். இந்த குதிரை ஓட்டிங்கிற கடையில, குதிரை ஓட்டிங்கிற ஊர்ல நடுவுல இருக்கு.
சரி, எல்லா கடையிலயும் அதான் நெறைய. ஆ. அக்கா, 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 அக்கா.
மாஞ்சோலைக்கும் மணிமுத்தாருக்கு மேல மாஞ்சோலைக்கும் கோதையாருக்கும் நடுவுல இருக்கு குதிரை ஓட்டி.
சரிங்க்கா, சரிங்க்கா.
அந்த இடத்துல சாப்பிட்டு வரணுமா.
அக்கா, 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 நான் சொல்றத கேளுங்க அக்கா. இன்னும் கொஞ்சம். என்னன்னா, நீங்க வந்து மழைக்காலத்தில் பாதுகாக்க வேண்டிய விஷயம்னா, ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுங்க பாக்கலாம் டக்குன்னு.
ம் கேக்குறேன். பாதுகாக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது அதாவது குடிநீர்களை நல்லா சுத்தமா கழுவி கிழுவி குடிக்கணும், சுட வச்சு குடிச்சுக்கிறணும்.
ஆ. கண்டிப்பா. ம்.
ஏன்னா இதுல வந்து பல தொற்று கிருமிகள் ஏற்படும் இல்லையா? அங்கிருந்து நம்மளுக்கு அங்கிருந்து வருது, எங்கிருந்து வருதுன்னே தெரியல. அதனால நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு அதுல என்ன வேணா கொஞ்சம் துளசி, ஓமவல்லி இலை வீட்லயே இருக்கிறவங்க போட்டுக்கலாம்.
ம்.
இல்லைன்னா வெளியில கூட எடுத்துட்டு வந்து துளசி ஓமவல்லி போட்டு கொஞ்சம் ஜீரகத்தை போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிச்சுக்கிறலாம்.
அ.
அப்புறம் சாப்பாடு வந்து சுட சுட சாப்பிடணும். ஆறுனது கெட்டு போனது இதுகெல்லாம் சாப்பிட்டு வயிற்றை கெடுத்துக்க கூடாது. இந்த பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் ரெண்டுமே.
சூப்பரா சொன்னீங்க அக்கா. வாழ்த்துக்கள் அக்கா. இன்னைக்கு வந்து என்னன்னா, நடிகை வைஜெயந்தி மாலா அம்மா இருக்காங்கல்ல.
நன்றிங்கப்பா, நன்றி நன்றி. ஆமா,
அவங்க நடிச்ச திரைப்படம்னா எந்த படம் டக்குன்னு ஞாபகம் வரும்?
டக்குன்னு ஞாபகம் வர்றது இதுதான். அது என்ன, ஊட்டியில எடுத்திருப்பாங்க பாருங்க, ஜெமினி கணேசனும் வைஜெயந்தி மாலாவும் நடிச்சிருப்பாங்க பாருங்க.
ம்.
டக்குன்னு வாயில வர மாட்டேங்குதே.
ம். அததான் கேட்டேன்.
அந்த பாட்டு கூட நல்லா தங்கவேலு அவங்க அப்பாவை நடிச்சிருப்பாருல்ல,
மறந்துட்டீங்க. ம், ம். ஆனா பாட்டு படம் ஞாபகம் வர மாட்டேங்குது இல்லையா?
அது படம் வந்து திடீர்னு கேட்ட உடனே ஞாபகம் வருது இல்ல.
சரி பரவாயில்லங்க்கா விடுங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து நீங்க வந்து பாடல் ஒண்ணு கொண்டு வந்திருப்பீங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, கொண்டு வந்திருக்கேன், அவசியம் கொண்டு வந்திருக்கேன். அதை பாடிக்கிறவா அந்த பாட்டை?
ஆ. பாடுங்கக்கா. பாடுங்க.
இப்ப நான் அது ஒரு நாட்டுப்புற பாட்டா தான் எழுதியிருக்கேன் இதை.
Super, super. ம்.
ஆமா, பெண்கள் வந்து இந்த மது அருந்துற கணவரோட கடந்து கஷ்டப்படுறாங்கல்ல, அவங்களுக்காக அந்த பாட்டு எழுதுனது.
சரி, சரி. பாடுங்கக்கா.
தானே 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 தனனே தானே தானானே தானே, நல்ல கஞ்சி எதுவும் இல்ல, நாளுக்கு நாள் தூக்கம் இல்ல, வேலை வெட்டி இல்லாத புருஷனைத்தான் கட்டிக்கிட்டு உள்ள குட்டி மட்டும் இங்கே குறவில்லாம பிறந்துடுச்சு, அதை காப்பாத்த வழியும் இல்லை, கரை சேர்க்க உறவும் இல்லை, தானானே தானே தனதந்தன தானே தானே.
தன்னானே தானானே தன்னானே.
ஒண்ணு ரெண்டு வேளை வந்து கையில் காசு கிடைச்சதுன்னா கள்ளுக்கடை பக்கம் போய் குடுத்துக்கும் குடிச்சுக்கும் மலம் போடுறாரே. தட்டி கேட்க அப்பன்னாயி வீட்டுக்குள்ள வந்தாக்கா தட்டு முட்டு பறக்குதுங்க, வீடே ரணகளமாகுதுங்க, தானானே தானே தனதந்தன தானே தானே. எப்படி போயான்னுட்டு நாங்க ஒரு வேலைக்கு போனா சந்தேகத்தோட எங்களை குறுகுறுன்னு பாக்குறாங்க. பார்த்தாலும் தேவையே போங்க பானு நாங்க இருந்தா இழுத்து போட்டு கண்ணு மண்ணு தெரியாம அடிக்கிறாங்க. தானானே தானே தனதந்தன தானே தானே. கொஞ்சாதி புருஷ சண்டை ரெண்டு நாள் தாங்காதையா, ஆனாலும் பெத்த புள்ள மனசையும் தான் பாதிக்குமே. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வீட்டில் உள்ள ஆம்பளையெல்லாம் தீயதொரு பழக்கலங்களை அடியோட விட்டிட வேணும். விட்டா நம்ம நாடு வீடு முன்னேறும், நாடும் வீடும் முன்னேற்றத்தை காணும். தானானே தானே தனதந்தன தானே தானே. நல்ல கஞ்சி எதுவும் இல்ல, நாளுக்கு நாள் தூக்கம் இல்ல, வெட்டி இல்லாத புருஷனைத்தான் கட்டிக்கிட்டு இந்த குட்டி மட்டும் இங்க குறவில்லாம பிறந்துடுச்சு, அதை காப்பாத்த வழியும் இல்ல, கரை சேர்க்க உறவும் இல்ல, தானானே தானே தனதந்தன தானே தானே. அவ்வளவுதாங்கம்மா.
சூப்பர் அக்கா. எப்படி வார்த்தைகள் நீங்களே போட்டு அவ்ளோ அழகா எழுதியிருக்கீங்க. அதற்கே உங்களுக்கு பெரிய ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லியே ஆகணும். ஏன்னா நீங்களே ஒரு வார்த்தை போட்டு நீங்களே அட்டகாசமா வச்சிருக்கீங்க.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகள் அக்கா.
நன்றி நன்றி நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி, நன்றி.